பாதித்திரு பச்சென்பவருக்குத் தன் பாவனையைப் போதித்த நாதனை, போர்வேலனை, சென்று போற்றி உய்ய சோதித்த மெய்யன்பு பொய்யோ? அழுது தொழுது உருகிச் சாதித்த புத்தி வந்து எங்கே எனக்கு இங்ஙன் சந்தித்ததே!. பாதித் திருவுருபச்சென்பவருக்குத் தன் பாவனையைப் போதித்த நாதனை, போர்வேலனை, சென்று போற்றி உய்ய சோதித்த மெய்யன்பு பொய்யோ? அழுது தொழுது உருகி சாதித்த புத்தி வந்து எங்கே எனக்கு இங்ஙன் சந்தித்ததே!. தனது திருமேனியின் இடப்பாகத்தில் உமாதேவியார் உள்ளதால் அந்தப் பகுதி பச்சை நிறமாக காட்சியளிக்கும் சிவபெருமானுக்குப் பிரணவ மந்திரத்தை உபதேசித்தவரும் வேலாயுதத்தை உடையவருமான திருமுருகப் பெருமானை அவர் சந்நிதியை அடைந்து போற்றி வணங்கி உய்வு பெற வேண்டி சோதிக்கப் பெற்ற அடியேனின் உண்மையான அன்பு பொய்யாகுமோ? அழுது தொழுது உள்ளம் உருகி உறுதி செய்த அறிவானது இவ்விடத்தில் அடியேனுக்கு எவ்வாறு வந்தது?
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. திருவும் கல்வியும் சீரும் தழைக்கவும் கருணை பூக்கவும் தீமையை போக்கவும் பருவமாய் நமதுள்ளம் பழுக்கவும் பெருகும் ஆழத்து பிள்ளையை பெண்ணுவாம். விருதாச்சல புராணம்.
கந்தர் அலங்கார வரிசையிலே இன்று 63வது பாடலை காண இருக்கிறோம். பாதித் திருவுரு பச்சென்றவர்க்கு தன் பாவனையை போதித்த நாதனை போர்வேலவனை சென்று போற்றி உய்ய சாதித்த மெய்யன்பு பொய்யோ அழுது தொழுது உருகி சாதித்த புத்தி வந்து எங்கே எனக்கு இங்ஙன் சந்தித்ததே. சோதித்த மெய்யன்பு பொய்யோ அழுது தொழுது உருகி சாதித்த புத்தி வந்து எங்கே எனக்கு இங்கன் சந்தித்ததே. இவர் முருகப்பெருமானை முழுமையாக சமர்ப்பணம் செய்து ஆண்டவனை அடைகின்ற நேரம். அந்த சமயத்திலே அவருக்கு யார் யாருக்கு ஞானம் கொடுத்தார் முருகப்பெருமான் என்கின்ற நிகழ்வெல்லாம் நினைவுக்கு வருகிறது. உண்மையான அன்பு வச்சு கொண்டு நான் முருகனை கூப்பிட்டேன்னா, இல்லைன்னா என்னை என்ன பாத்திரம்னு நினைச்சு அந்த ஆண்டவன் தானே இருக வந்து அணைத்து கொண்டு எனக்கு அருளை எல்லாம் அள்ளி கொடுத்து அவனே எனக்கு போதனை செய்து அவனே என்னை திருப்புகழ் பாட வைத்து என்னை இந்த நிலைமைக்கு ஏற்படுத்தி தன்னை இரண்டர கலக்கின்ற நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறானே, என்னுடைய அன்பு உண்மையான அன்பா பொய் அன்பா எனக்கே நம்ப முடியவில்லையே என்று தான் ஏங்கிக் கொள்ளுகின்றார். தன்னுடைய கட்டத்தை எல்லாம் நினைச்சு இப்படிப்பட்ட பட்ட மரத்தை துளுக்க வச்ச முருகப்பெருமானே நினைச்சுண்டு தன் எந்த கஷ்டத்திலிருந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம் என்பதை நினைத்து பார்த்து உருகி தன்னை ஆண்டவன் எந்த விதமாக பாத்திரம் என்று எடுத்துக்கொண்டான் என்று தெரியாமல் வேகுகின்றார் அருணகிரிநாதர். அந்த நெகிழ்வை, அந்த நெகிழ்ச்சியை, முருகா என்னையும் ஒரு பொருட்டாக வந்து உன் திருவடியிலே ஏற்றுக்கொண்டாயே அப்படின்னு சொல்லி நாயேனையும் மிக்கு உங்க பொருளாக வைந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய், நின்னை உள்ள வண்ணம் பேயன் அறிவும் அறிவு தந்தாய், என்ன பேர் பெற்றேன் தாயே மலைமகளே செம்மன் செங்கண்மால் திரு தங்கச்சியே அப்படின்னு அருண் அபிராமி பட்டர் சொல்ற அளவுல நீயே வந்து நினைவில்லாமல் என்னை ஆண்டு கொண்டாயா முருகா. அந்த நீ கொண்டு போனது சோதித்த மெய்யன்பு பொய்யோ அழுது தொழுது உருகி சாதித்து புத்தி வந்து எங்கே எனக்கு எங்கன்னு சந்தித்தது, என்னை வந்து எப்படி நீ இந்த புத்தியை வந்து என் கூட சேர்த்த வச்ச, நல்ல புத்தியாக என்னை சேர்த்த வச்ச எப்படி அப்படிங்கிற கேள்வி கேட்கின்ற அளவிலே தன்னுடைய மனோ தாபத்திரத்தை எங்க எடுத்து பேசுகின்றார் இந்த பாடல்ல. இதுல ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா, அருணகிரிநாதர் அலங்காரத்துல ஒவ்வொரு பாடலை சொல்லும் போதும் ஒரு கருத்தை, ஒரு தெய்வீக சக்தியை சொல்றார். அந்த தெய்வீக கதையை சொல்ற இடத்துல அது எந்த கோவில் அப்படிங்கிறது உள்பொருளாக உள்ள விளங்குகிறது. ஏதாவது ஒரு கோவிலை சொல்லாம ஒரு ஒரு தலத்தை பத்தி அந்த தலத்தோட மகிமையை பேசாம அருணகிரிநாதர் அலங்காரம் பாடினது கிடையாது. எந்த அலங்காரத்துக்குள்ளேயும் செருகி இருக்கிற கருத்தை பார்த்தா அது ஒரு கோவிலை சார்ந்ததாவே இருக்கும்.
இந்த பாடல்ல பாதி திருவுரு பச்சென்றவர்க்கு அப்படின்னு சொன்னார். முதல்ல சிவபெருமான சொல்றார். பாதி திரு சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர், பாதியாக இருக்கக்கூடிய உமை ஒரு பாகர், பாதியில பச்சையா இருக்கக்கூடிய பச்சை நாயகி மரகதம் பெண்ணாகம் அயலணி சிவன் புராரி அருள் செய்ய அப்படின்னு ஒரு பாடல்ல சொல்றார். பச்சை ஒங்கிரி போல் இரு மாதனம் முற்றிலும் புரிசேர் குழல் வாழ் அயில் பற்று புண்டரிகாம் என ஏய்கழல் விழி ஞானான் அம்பிகை அலங்கார அழகா சொல்லும்போது பச்சை நிறத்திலே இருக்கக்கூடிய மரகதவல்லி மீனாட்சி என்பதை பச்சை நிறமாக இருக்கக்கூடிய அம்பிகையை அங்கே பேசுகின்றார்கள். அந்த பார்வதியை பக்கத்திலே வச்சு கொண்டார் அருணகிரிநாதர். பக்தர் கணப்பிரிய அப்படின்னு ஒரு பாட்டுல சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட மறைநூலின் தத்துவ தற்பர முற்று உணர்த்திய சர்ப்பகிரீஸ்வரர் பெருமாளே. அர்த்தநாரீஸ்வரர்னு சொன்னாலே பாரத தேசத்திலே ஒரு முக்கியமான கோவில்னா முன்னாடி எரிமலையா இருந்து எரிஞ்சு போய் கரிஞ்சு போய் சாம்பலாகி அந்த சாம்பல் கட்டி முளைச்சுக்கிட்டு மேலே கூரா வந்து சிகரியாக நிற்கக்கூடிய அந்த சிகரம் தானாகவே சுயம்புவாகவே அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்து அதன் இடப்பக்கத்திலே அம்பிகை காலுக்கு கீழே ஒரு நீர் அருவி பொங்கு வருது. அந்த தண்ணி தான் இன்னைக்கு அந்த ஊர் பூரா தண்ணி. நான் அந்த நாமக்கல் அந்த திருச்செங்கோடு ஃபுல்லா தண்ணி கிடைக்கிறதுனா அங்க அர்த்தநாரீஸ்வரர் காலில் இருந்து தான் கிடைக்கிறது. அந்த அர்த்தநாரீஸ்வரர் இருக்கக்கூடிய மலை திருச்செங்கோட்டு மலை. திருச்செங்கோட்டுக்கு சர்ப்பகிரி, பனிசேலம், திருச்செங்கோடு, செங்கோடு அப்படின்னு பேரு. அங்கே அர்த்தநாரீஸ்வரர் தான் மேல சுவாமி. அந்த அர்த்தநாரீஸ்வரருக்கு எப்படி ஆக்குனாலும் சுவாமி வந்து இந்த ஒருத்தர் பெங்கி மகரிஷின்னு ஒரு ரிஷி இருந்தார். அந்த ரிஷி வந்து புருஷ சக்தியை மட்டும்தான் பூஜை பண்ணுவார், பெண் சக்தியை விட்டு விடுவார். சிவன்கிட்ட போனா சிவனை கும்பிடுவார், பார்வதியை விட்டு விடுவார். மகாவிஷ்ணுகிட்ட போவார், விஷ்ணுவை பிரதட்சணம் பண்ணுவார், அம்பிகை லட்சுமியை விட்டு விடுவார். பிரம்மலோகத்துக்கு சத்தியலோகத்துக்கு போவார், பிரம்மாவை பிரதட்சணம் பண்ணுவார், சரஸ்வதியை விட்டு விடுவார். இப்படி அம்பிகையை விட்டு விட்டு தகப்பன் மட்டும்தான் வேணும்னு இறைவனை மட்டும் சுற்றி வருகின்ற இவரை பார்த்துட்டு இருக்கிறவா அம்பிகை ஒரு நாள் சாமி கிட்ட கேட்கிறா, நானும் நீங்களும் தாய் தந்தையர் தானே, தாயை விட்டு தந்தையை மட்டும் பிரதட்சணம் பண்ற இது என்ன ஒரு ஒரு பக்தி அவனிடம் அப்படிங்கிற சுவாமி சொல்ற. அவனுக்கு ஒரு விதமான பக்தி, அதை பத்தி நாம ஏன் கவலைப்படணும்? அவன் யாரை கும்பிட்டா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே. இல்ல இல்ல ஒண்ணும் கிடையாது, அவன் ஒன்னா இருந்தா என்ன ஏன் நமஸ்காரம் பண்ணாம உங்களை மட்டும் நமஸ்காரம் பண்றான் அப்படின்னு அம்பிகைக்கு ஒரு கேள்வி வர கடைசியில என்ன பண்றது தெரியாம இன்னைக்கு நான் சொல்றதை நீங்க கேளுங்க, எனக்கு உங்க மேல இடத்த கொடுத்துருங்க, பாதியான்ட்டு அவன் எப்படி பிரதட்சணம் பண்றான் பார்க்கலாம், முழுமையா உங்களை பிரதட்சணம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகை வந்து சுவாமிகிட்ட கேட்கிற எடப்பாகத்தை. அப்ப இறைவன் தன்னுடைய எடப்பாகத்தை அம்பிகைக்கு கொடுத்தார். பாதி பச்சென்று உருவா, பாதி அர்த்தநாரீஸ்வரர், பாதி அர்த்தம்னா பாதி நாரின பொன், அர்த்தநாரீஸ்வரர் சுவாமி நின்னார். அப்போ இங்க பிருங்கி மகர்ஷி வந்து பார்க்கிறார், அம்பா ஒட்டின்னு இருக்கா, பாதி பரமேஸ்வரன் பாதி சிவன், எங்க சிவன் முழுக்கா இருக்கான்னு தெரியலையே, என்ன பண்றதுன்னு தெரியாம என்ன பண்றாரு, அந்த நெற்றிக்கண்ணு நடுவுல இருக்கிற இடத்த வழியா வெளியில வரலாம் அப்படின்னு சொல்லி தலைக்கு பின்பக்கம் போய் அந்த வழியா தூண்டிட்டு வெளியில வரத்துக்கு போனோம்னு அம்பிகை பிடிச்சி அடிச்சு கீழே போட்டு விடுறான். அப்ப அவர் சுவாமி சொல்ற, அவன் வந்து வீழ்ந்தவன் அக்னியில விழுந்து நமசிவாயன்னு சொல்லி விடுறான். சொன்ன உடனே ஒரு பெரிய கருப்பு பூதமா வந்து விடுறான். அப்ப அம்பாள் வெளியில வந்துட்டு அவன் அப்படியே முழுங்கி விடுறான். முழுங்கினோன்னு கருத்த நிறம் ஏற்பட்டுறது. அப்ப கருத்து காளியா போய் சூரபத்மாதி அந்த மகிஷாசுர மர்தினி ஆகி அந்த அரக்கர்கள் எல்லாம் கொன்று அம்பா திரும்பி வந்த போது சுவாமி சொல்ற, கருப்பா இருக்கிற உன்னை நான் எப்படி ஏத்துப்பேன்னு சொல்லி அவளை பசுமையாக்கி பச்சை நிறத்தவளாக்கி பாதி பச்சென்று சேர்த்துக்கின்றார். அதனால அர்த்தநாரீஸ்வரர் இருக்கக்கூடிய மலையாகிய திருச்செங்கோட இந்த பாடல்ல ரகசியமா வச்சிருக்காருன்னு சொன்னா மிகையாகாது. மோரோவர் எந்த கோவில்லையுமே முருகப்பெருமானுடைய பழனி சொன்னா பழனி ஆண்டவர்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி அந்த தணிகாச்சல மூர்த்தின்னு சொல்லுவாங்க. அந்தந்த கோவில செந்தில் ஆண்டவன்னு சொல்லுவாங்க. அந்தந்த கோவில் ஒரு முருகனுடைய பெயரை ஒரு மாதிரி சொல்லுவாங்க. திருச்செங்கோட்டுல மட்டும்தான் செங்கோட்டு வேலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க அருணகிரிநாதர் பாதி திரு பச்சென்றவருக்கு தன் பாவனையை போதித்த நாதனை போர் வேலவனைன்னு சொல்றார். வேலவன்னா செங்கோட்டு வேலவன். அதனால அர்த்தநாரீஸ்வரன் சொல்லி செங்கோட்டு போர் செய்தன்னு சொல்லும் போது சமரமுக திருச்செங்கோடு சர்ப்பசைலம் என ஒரு பெரிய தமிழ் பக்தர் இருந்தார், ஒரு புலவர். அவர் வந்து பிரதிவாதி பயங்கரம்னு பேரு. அவர் வந்து இங்க திருச்செங்கோட்டுக்கு வர்றார். திருச்செங்கோட்டு மலை மேல குணசீலர் ஒரு அன்பர் பக்தர் இருந்தார். அவர் முருகன் மட்டும் பாடுகின்ற பஜனை பாடுகின்றவர். இந்த இவர் போட்டி போடுறார், கொங்கு நாடே எனக்கு அடிமையாக வேண்டும், ஆனா இந்த வேமநாத பாகவதர் திருவிளையாடல பண்ற மாதிரி இவரும் பாட்டு பாடணும்னு சொல்லிட்டு போட்டிக்கு வர்றார். அங்க வரும்போது அங்க பார்த்தா மலையில பாதி பாம்பு படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி அங்க சிலை இருக்கும் திருச்செங்கோட்டு மலையில. அதை பார்த்துட்டு சமரமுக திருச்செங்கோடு சர்ப்ப சைலம் என்ன அமரில் படம் எடுத்து ஆடாதது என்னன்னு ரெண்டு வார்த்தை அவருக்கு பாட்டு மனப்பாடமா வந்துட்டு அதை பாடிட்டே இருக்க பாட்டை முடிக்க முடியல. அப்போ ஒரு வேடு வச்சிருவனா முருகன் அங்கே வந்து ஒரு ஆடு மேய்ப்பவனா வந்துட்டு பக்கத்துல என்னையா வளர்ட்டு இருக்கீங்கன்னு கேட்டோன்னு, இந்த மாதிரி எனக்கு இதுக்கு மேல ரெண்டு சென்டென்ஸ் வரல, நான் வந்து ஒரு கவி இங்க வந்திருக்கேன், இந்த குணசீலரோட போட்டி போட வந்திருக்கேன். குணசீலரா, அவர் அல்லவா எனக்கு குரு, சரி இந்த பாட்டை நான் முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சமரமுக திருச்செங்கோடு சர்ப்ப சைலம் என்ன அமரில் படமெடுத்து ஆடாதது என்னை அமரில் குறவஞ்சி கேள்வன் குமரன் குறவஞ்சி கேள்வன் எழுகரை நாட்டுடைய குமரன் குறவஞ்சி கேழ்வன் திருமால் மருகன் மயில் வாகனம் கொத்தும் என்றேன். முருகன் மேல மயில் இருக்காங்க. இந்த பாம்பு எடுத்து படம் எடுத்து ஆடினா ஓடி வந்து அந்த மயில் பாம்பை கொத்தி விடும். பாம்புக்கும் மயிலுக்கும் பகை, அதனால ஆடலைங்கிற மாதிரி பாட்டை முடிச்சு கொடுத்தார். இந்த சின்னவன் வந்து இப்படி சின்ன சிறுவன் வந்து எனக்கு உபதேசம் பண்ணான்னு கொங்கு நாட்டை எனக்கு அடிமைன்னு எழுதி வச்சுட்டு போயிட்டாரு அந்த பிரதிவாதி பயங்கரம் அப்படிங்கிறவர். இங்க இந்த கடை அங்க திருப்பதி அங்க திருச்செங்கோட்டு தலப்புராணத்துல இந்த கதை வருகின்றது. ஆகையினாலே போர் வேலவன், போர்னா சமரமுகம் திருச்செங்கோடு, சமரமுகம் போர் வேலனா இருக்கிறதுனாலதான் வேலை தலைக்கு மேலே வச்சுட்டு இருக்கிற மாதிரி எங்க கோலம் முருகனுடைய கோலம் வேலேந்திய முருகன் அங்கே. அதனால போதித்த தன் பாவனையை போதித்த நாதனை போர் வேலவனை அப்படிங்கிற வார்த்தையை அங்க கொடுக்கிறார். தன் பாவனையை அப்படின்னு சொன்னார். முருகன் என்ன ஓம் பிரணவாகரத்தை தான் அவருக்கு உபதேசம் பண்ணார் சிவபெருமானுக்கு. தன் பாவனை அப்படிங்கிற வார்த்தையை போட்டதுக்கு காரணம் என்னன்னா, முருகப்பெருமான் அணுவில் அசைவா இருக்கிறான். பரம குருவாய் பரமேஸ்வரனுக்கு குருவாய் ஆனான். எப்படின்னா அணுவில் அசைவாய் பவன முதல் ஆகிய பூதம் பலவும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேளா அப்படிங்கிற வார்த்தையை அருணகிரிநாதர் போடுறார். பழைய வடிவு அப்படின்னா ஸ்கந்தன் அப்படிங்கிற பரிபூர்ணமான ஒரு வடிவு. அந்த வடிவு ஓங்காரத்தில் இருக்கக்கூடியது. ஓங்காரத்தின் ஒளிக்கு உள்ளே முருகன் உருவம் கண்டு தூங்க தொழும்பு செய்வார் என் செய்வார் அமுதூதற்கேன் அருணகிரிநாதர் பேசுவார். அந்த ஓங்கார ஒளியிலே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தன்னுடைய பாவனையாகிய அந்த பிரணவாகாரத்தை தன் பாவனை அப்படிங்கிறார். தன் என்பது முருகப்பெருமான். தன் பாவனையை பிரணவாகார பாவனையை போதித்த சிவபெருமானுக்கு பிரணவாகாரத்தை போதித்த நாதனை, தலைவன்னா நாதன், கணவன்னா நாதன், நமக்கு போதித்த குரு நாதன். அதனால குருநாதனை போதித்த நாதன் குருநாதன் சிவபெருமானுக்கு. யாருக்கு? வெறும் சிவனுக்கு இல்ல, பார்வதியோட சேர்ந்த பரமேஸ்வரனுக்கு பாதித்திரு பச்சென்ற சிவபெருமானுக்கு தன்னுடைய பாவனையை பிரணவாகாரமாகிய பாவனையை போதித்த நாதனை, போதித்த குருவாயிருந்த நாதனை, போர் வேலவனை, சமரமுக திருச்செங்கோட்டிலே இருக்கக்கூடிய வேலாயுத கடவுளாகிய வேலவனை சென்று போற்றி அவனை போய் முருகப்பெருமானை போய் அங்க போய் போற்ற அருணகிரிநாதர் திருச்செங்கோட்டிலே முருகனை வணங்கி வணங்கி துதிக்கிற. போற்றுதல்னா வெறுமனை போற்றல, உருகா மனமும் சிவஞானம் உணரா அறிவும் உன் புகழை ஓதா நாவும் ஓத கேட்டு உவந்தே இனிய நதி போல பெருகா விழியும் உடையேனை பிறவிக்கடலில் வீழாமல் பேணி எடுத்து இங்கு எனது உள்ளம் பெரியா விரிஞ்சை பதிவாழும் முருகா வருக, சதுர்வேத முனைவா வருக, முனைத்திக்கும் முனைவா வருக, மலராறு முகவா வருக, திருமாலின் மருகா வருக, அடியார்கள் வாழ்வே வருக.
தெய்வம் சிகாமணியே வருக வருகவே என்கிற மாதிரியும் சரவண ஜாதா நமோ நம, கருணைய தீதா நமோ நம, சததல பாதா நமோ நம, அபிராம தருண தீதா நமோ நம, நிருபம வீரா நமோ நம, சமதல ஊரா நமோ நம, ஜெகதீஷா பரமஸ்வரூபா நமோ நம, சுரர்பதி பூபா நமோ நம, பரிமள நீபா நமோ நம, உமை காளி பகவதி பாலா நமோ நம, இகபர மூலா நமோ நம, பௌருஷ சீலா நமோ நம, அருள் தாரா என்று இப்படி ஆண்டவனை தோத்திரம் செய்து தொழுது மின்போதும் தோற்றதும் மாத்திரை போடுதும் மனதில் வையாதவர் அபிராமி பற்றி சொல்லுகின்ற அளவிலே ஆண்டவனை தோத்திரம் செய்து போற்றி சென்று போர்வேலவர் திருச்செங்கோட்டுக்கு சென்று அவன் முருகனை போற்றி உய்ய, உய்தல்னா வாழ்க்கையில கட்டப்படும் அந்த கவலைகள் இருந்து வெளியே வர சோதித்த மெய்யன்பு பொய்யோ பொய்யோ. அவரை எல்லா கோவிலுக்கும் சுவாமி கூப்பிடுறார். அங்க திருவிராலிமலைக்கு கூப்பிடும் போது காட்டு கண்ணங்கிளி காடு தனியே போயிட்டு இருக்கார். தனித்து வழி நடத்தும் எனக்கு இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகடுத்து இரவு பகல் துணையதார்னு முருகன் நினைச்சுட்டே போறார் அருணகிரிநாதர். அப்போ வேடுவனா முருகன் வந்து ஒரு புலி வருது பார்த்து பயப்படாம என் கூட வா சொல்லி வேடுவனாவே முருகன் கூட்டின்னு போய் அதோ பாரு அங்க இருக்கிற விராலிமலை காட்டி கொடுத்து விராலிமலைக்கு அழைத்து கொண்டு சென்று வழியை காட்டி கொடுத்து உபதேசி என்னை சோதிச்ச அன்பு மெய் அன்பு உண்மையான அன்பு இருந்ததுனால தானே என்ன அங்க கொண்டு போய் விராலிமலைக்கு திருவண்ணாமலையிலிருந்து கூட்டின்னு வந்து மலை ஓரத்துல வந்து விட்டு கோவிலை காட்டி போன்னு அனுப்புற இந்த மாதிரி அருள் செய்து மெய்யன்பை காட்டி கூட்டி கொண்டு போகின்ற தெய்வம் கிடைக்குமா? நான் சத்தியமா உண்மை நன்மை பண்ணிருக்கேனா இல்லையான்னு தானே உணர்றா. சோதித்த மெய்யன்பு பொய்யோ, நீ கொண்டு போய் கூட்டின்னு போய் என்னை கொண்டு வந்து விட்டே, உன்னுடைய அன்பு பொய்யோ. அழுது தொழுது உருகி, நான் குழந்தை அழுது எப்படி எப்படி கேட்குமோ அந்த மாதிரி அழுது தொழுது உருகி சாதித்த புத்தி வந்து எங்கே எனக்கு இன்னும் சந்தித்ததே. அப்படி அழுது வந்து நான் உன்கிட்ட சாதித்து என் காரியத்தை சாதிச்சுட்டு உன்னை நான் அடைஞ்சி உன்னை சமர திருச்செங்கோட்டில் இருக்கிற முருகப்பெருமானே உன்னை நினைத்தேனே, அது ஒண்ணும் உண்மையா பொய்யா எனக்கே தெரியவில்லை, இந்த நம்பிக்கை எனக்கு வந்ததே அப்படின்னு சொல்லி முருகனை நினைச்சு அழுது தொழுது உருகிறார். அவர் எப்படி தான் விரகதாபம் ஏற்பட்டு ஒரு கன்னி எப்படி ஒரு கணவனுக்காக காதல் படுவாளோ அந்த அளவிலே விரகர நோக்கியும் உருகியும் வாழ்த்தியும் விழிப்புணல் தேக்கிட அன்பு மேல் மேல் மிகவும் இராப்பகல் பிரிது பராக்கிரக வேழைவு குராப்புனையும் குமாரா முருக சடாட்சர சரவண கார்த்திகை முலை நுகரும் பார்த்திப என்று பாடி மொழி குழற ஆர்த்து தொழுது அழுது அழுது தாழ்பட முழுதும் அலா பொருள் தந்திதாயோ அப்படின்னு அழுது அழுது உருகி உன் திருவடியை பணிந்தேனே, பணிய வேண்டுமே, அப்படி அழுது பணிந்து என் புத்தியை வாங்கி உன் பாதாம்புயத்தில் புகட்டி அன்பால் முக்தியை வாங்க அறிகின்றில்லைன்னு சொன்னார் அருணகிரிநாதர். அந்த மாதிரி சாதித்த சோதித்த மெய்யன்பு பொய்யோ மெய்யோ அழுது தொழுது உருகி சாதித்த புத்தி வந்து எங்கே எனக்கு இன்னும் சந்தித்ததே, அந்த புத்தியை கொண்டு வந்து எனக்கு கொடுத்தேப்பா, என் புந்தியில வந்து இருக்காய முருகப்பெருமானே, உன்னை நான் மறக்க முடியுமா? எந்த விதமான அன்பு கொண்டாய், நான் உன்கிட்ட கொடுத்த அன்பு முருகா என்று உன்னை ஒரு தரம் சொன்னேன், நீ 3 முறை என்னை வந்து அருள் தருகின்றாயே அப்படின்னு சொல்லி அந்த முருகனுடைய கருணையை நினைத்து வெந்து வெந்து நொந்து அழுது முருகனுடைய திருவடியிலே என்ன செய்வது என்று தெரியாமல் புரளுகிறார். அந்த நிகழ்ச்சி அப்படியே தான் பட்ட நிகழ்ச்சி அப்படியே எடுத்து படமாக போட்டு காமிச்சிருக்கிறார் அந்த பாடலிலே. இறைவனுடைய முழுமை ஏற்பட்டால், ஆண்டவன் உள்ளுக்குள்ளே புகுந்தால் எந்த பரமானந்தம் ஏற்படும், அப்பொழுது எப்படி ஆண்டவனை பக்தியாலே துதிக்க வேண்டும், பக்தி நிலையிலே என்னென்ன ஏற்படும் என்பதையெல்லாம் எடுத்து சொல்லி இருக்கின்ற இந்த பாடல். பாதி திருவுரு பச்சென்றவருக்கு தன் பாவனையை போதித்த நாதனை போர் வேலனை சென்று போற்றி உய்ய சோதித்த மெய்யன்பு பொய்யோ அழுது தொழுது உருகி சாதித்த புத்தி வந்து எங்கே எனக்கு இங்ஙன் சந்தித்ததே என்கின்ற ஒரு சிறப்பான கந்தர் அலங்கார பாடல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். வெற்றிவேல்.